அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் அவனது ரஹ்மத்து நம் அனைவர்கள் மீது அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான ரபீல் ஆஹிர் மாதத்திலே இரண்டாவது வாரத்தில் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மவர்களுக்கு அழகான வாழ்க்கை, அழகான சிறப்பான ரஹ்மத்தான வாழ்க்கை தந்ததுக்கு அவனுக்கே சுக்ரியாக்களை சொல்லி சொல்லி அதிக அதிகமான முறையிலே அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஃப அல்ஃப மர்ரா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு சுக்ரு செய்வோம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருடைய அனைத்து துவாக்களையும் தேவைகள் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக, நிம்மதியான வாழ்க்கை தருவானாக, எல்லா நோயிலிருந்தும் பாதுகாப்பு செய்வானாக. இன்றைக்கு குறிப்பாக பலஸ்தீன் மக்களுக்கு நாம் எல்லோரும் துவா செய்வோம். பலஸ்தீன் மக்களுக்கு நாம் கையேந்தி கரமேந்தி அவனுக்காக அவங்களுக்காக வேண்டி பிரார்த்திப்போம் என்ற தலைப்பின் கீழே நம்ம அன்றைக்கி பயான் சொல்லுகிறோம். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கெங்கெல்லாம் ஒரு முஸ்லீம் ஆனதற்காக வேண்டி கலிமா சொல்லுவதற்காக வேண்டியே பல கஷ்டங்களை அனுபவிக்கின்றார்களோ, தொந்தரவுகளை பல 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 கஷ்டங்களை தொந்தரவு தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய அனைத்து முஸ்லீம்களுக்கும் ஈமான்தாரிகளுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழுமையான பாதுகாப்பையும் முழுமையான அவங்களுக்கு வெற்றியும் அல்லாஹ் தந்தருள்வான். ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் அரஃப நஃப்ஸஹு ஃபகத் அரஃப ரப்பஹு அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி ஒரு கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி நாமெல்லாம் அல்லாஹ்வுக்கு ஆயிரம் ஆயிரம் சுக்ரிக்க சுக்ரியா செய்வது கடமைப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அருமையான ஒரு வாழ்க்கை, ஈமான் ஹிதாயத் தரக்கூடிய ஒரு வாழ்க்கை, முஸ்லீமாயி ஈமானாயி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கு இபா செய்யக்கூடிய, குர்ஆன் ஓதக்கூடிய, திக்ரு செய்யக்கூடிய மனிதர்களுக்கு நாமெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய இல்முகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தா கொடுத்தானே நாமெல்லாம் அவனுடைய ரஹமத்தான மலையிலே பரக்கத்தான வாழ்க்கையை பெற்றோமே. நம்ம எவ்வளோதான் நன்றிகள் செலுத்தினாலும் ஈடாகாத ஒரு வாழ்க்கையை நம்ம எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ்.
ஆனால் ஏராளமான மக்கள், குறிப்பாக பலஸ்தீன் மக்கள், சிறார்கள், பெண்கள் எல்லாம் அவங்களுடைய அனைத்து பொருளாதாரத்தையும் இழந்து, உயிரை இழந்து, வீட்டை இழந்து, தினசரியாக பு உட்டுயிரமாக கொலையுருமாக பசியோட தூங்குவதற்கு வீடு இல்லாமல், நிம்மதி இல்லாமல், அவங்களுக்கு ஒரு வீடு இல்லாமல், பெற்றோர் இல்லாமல், சகோதரன் இல்லாமல், எந்த ஒரு அரசரும் இல்லாமல், பாதுகாப்பான ஆள் இல்லாமல், சு அக்கம் பக்கமாக நாற்பது ஐம்பது இஸ்லாமிய நாடுகள் இருந்தும் எந்த உதவியும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையிலே அனாதையாக தத்தளிக்கக்கூடிய அந்த மக்களை நாம் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இடத்துல அதிக அதிகம் நம்ம துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். சகோதரர்களே, நம்ம அதிக அதிகமான துவா எல்லோரும் நம்ம இப்போ வந்து இந்த மாதம் பூராவுமே குனூத்து நாசிலா ஓதி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அந்த மக்களுக்கு மிக மிக வேகமாக வெற்றி கொடுப்பான். அதற்குண்டான எல்லா நாடுகளும் ஊர்களும் பேசிக்கொண்டும் போராட்டங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தாலா கண்டிப்பாக ஒரு வெற்றியை கொடுப்பான். அது வரையிலே நம்ம என்ன செய்யணும்? அவங்களுக்கு அவனை துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க, நாயகமே, இம்மை மறுமை வெற்றி வருவதற்கு நல்ல ஒரு அமல் சொல்லித்தாங்க யார் ரசூலல்லாஹ். மதீனா பள்ளியில் இருக்கின்ற பொழுது ஒரு தோழர் வந்து கேட்கும் பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார்கள். தாவூத் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு நிகழ்ச்சியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத் தருகின்றார்கள். அதாவது மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க என்ன செய்கின்றார்கள்? அவங்க ஒரு வழியாக சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு நபர் கையில்லாத காலில்லாத அவங்க ரொம்ப வேதனைப்பட்டு அல்லா இடத்திலே முறையிட்டு மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களை பார்த்து அல்லாவை ஏசி அல்லாவை குறை சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அந்த நபரை சந்திக்கின்றார். அந்த நபர் சொல்கிறார், அல்லாஹுவே, எனக்கு கை தரலையே, காலு தரலையே, இங்கே பாருங்க மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்கிறாயே, கண்ணு காது கண்ணு காலு, அவங்களுக்கு பொருளாதாரம் மனைவி மக்கள் எல்லாமே கொடுத்தாயே, அல்லாஹ் உனக்கு என்ன கண் இல்லையா, காது இல்லையா, உனக்கு உனக்கு என்ன இரக்கம் இல்லையா என்று ஏசிக்கொண்டும் பேசிக்கொண்டும் அந்த அந்த தோழர் இருந்து கொண்டிருக்கிறார், ஏசிக்கொண்டிருக்கிறார். அப்போ அந்த ஏசி ஏசிக்கொண்டிருக்க அந்த கஷ்டத்தை அங்கே சகிக்க முடியாமல் கஷ்டத்தை சகிக்க முடியாமல் ஏசிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த கஷ்டமான ஒரு நிகழ்ச்சியை பார்த்து மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் கேட்குறாங்க, நண்பா தோழரே, என்ன செய்யுங்க, உங்களுடைய உங்களுடைய நீங்கள் கண்ணை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கண்ணை கொடுத்தீங்கன்னா நான் எல்லாமே உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ அந்த மனிதர் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்களே, நானே ரொம்பவும் கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு என்னால் வாழ முடியாமல் அல்லாவை ஏசி பேசி நான் வந்து புலம்பிக் கொண்டிருக்கிறேன். அது உங்களுக்கு தெரியும். என்னை பார்த்து உங்களுக்கு கேவலமாக தெரியுதா? என்ன நீங்கள் வந்து கேவலப்படுத்துகின்றீர்களா, கஷ்டப்படுத்துகின்றீர்களா? ஏன் நீங்கள் தான் க புலம்பிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாமே இல்லைன்னு அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. அவன் நான் எல்லாமே தர்றேன்னு சொல்கிறேன், நீங்கள் இப்படி பேசுகிறீங்க. இல்லை மூசாவே, நான் பார்க்கறதுக்கு பிடிக்கிற கண் இல்லாமல் நான் எப்படி வாழ முடியும்? அப்போ தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நண்பா, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எத்தனையோ பேர் பேர்த்துக்கு கண்ணு கொடுத்தும் கா பார்வை இல்லாமல் கண் இல்லாமல் குருடராக உலகத்திலே படைத்து அவங்க எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் நீ கண்ணை கொடுத்தும் கையிலேயே காயிலே புலம்பிக் கொண்டிருக்கிறாயே புலம்பிக் கொண்டிருக்கிறாயே அப்படின்னு சொன்ன பொழுதுதான் அந்த மனிதர் உணர்ந்து அந்த இடத்துல அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா, அல்லாஹுவே அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா, அந்த எனக்கு கண்ணு கொடுத்த கண் இல்லாத உலகத்தையே பார்க்க முடியாதவங்களாம் எத்தனை பேர் இருக்காங்க. அல்லாஹ் எனக்கு கண்ணை கொடுத்தாயே, உன்னுடைய அழகான இந்த தோற்றத்தையெல்லாம் பார்க்க முடியுதே, உனக்கே சுக்ரியா சுக்ரியா சொன்னதாக வரலாறு வரலாறு சொல்கின்றார். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கின்றார். அப்போ அல்லாஹ் இடத்துல அதிக அதிகமாக உங்களோட வாழ்க்கையிலே என்ன செய்யணும்? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு கொடுத்தவற்றை, நமக்கு ஒரு சின்ன ஒரு வண்டியை கொடுத்துருக்கிறானா, அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வண்டி இல்லாதவங்க எத்தனை பேர் வெயில்லையும் மழையிலையும் நடந்து போய் பஸ்ஸில் போயிட்டு சிரமப்படுறாங்க. அல்லாஹ் நமக்கு ஒரு டூ வீலர் கொடுத்துருக்கிறானா என்று அல்லாஹ் நன்றி செலுத்துங்க. டூ வீலர் கொடுத்தவங்க நமக்கு காரத்தை கிடைக்கலையேன்னு சொல்லி அல்லாட்ட ஆதங்கப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கற்றுத்தருகின்றார். அவங்கவுங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை கொடுத்துருக்கிறானோ அந்த அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, அதை வச்சு நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்க. மன் அரஃப நஃப்ஸஹு ஃபக்கத் அரஃப ரப்பஹு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருவாங்க. மன் அரஃப நஃப்ஸஹு, நம்ம நம்முடைய நம்ம நம்முடைய உள்ளத்தை நம்ம அறிந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வை நம்ம அறிவோம். அல்லாஹ் நம்ம கொடுக்கப்பட்ட நேமத்து எவ்வளோ நேமத்து. நம்மெல்லாம் தண்ணீரை பருகிறோம், தண்ணீரை அறிகிறோம், தண்ணீர் குடிக்கிறோம். ஆனால் அது அப்படியே என்ன நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு பீஸா போகிறதே, பீஸா போ பாத்ரூமுக்கு போகிறோமே, அது அப்படியே போகிறதா? அவ்வளோ உள்ளே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளோ ப்ரோசஸ் நடத்துகின்றான். உள்ளே ஒரு மனிதனுக்கு ஐந்து லிட்டரு ரத்தம் தான் உள்ளே இருக்கிறது. ஆனால் அந்த தண்ணி குடிக்கக்கூடிய அந்த குடித்த தண்ணீர் நமக்கு யூரியனாய் வெளிவருவதற்கு நூற்றி முப்பது லிட்ரு ரத்தம் தேவைப்படுகிறது என்று டாக்டர் எழுதுகின்றார்கள். நம்ம உடம்புல உள்ளது எவ்வளோ? ஐந்து லிட்ரு ஆறு லிட்ரு ரத்தம்.
அந்த ஆறு லிட்டரு ஐந்து லிட்டரு ரத்தத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நூற்றி முப்பது லிட்டரு ரத்தமாக உருவாக்கி அந்த அளவுக்கு பம்பிங் செய்து வேகத்தை கொடுத்து அந்த அளவுக்கு வேலை செஞ்சு அதுக்கப்புறம்தான் நம்முடைய தண்ணி குடித்த அந்த தண்ணீர் ஒரு கிளாஸ் தண்ணீர் அந்த ரத்தங்கள் நூற்றி முப்பது லிட்டரை உருவாக்கி அந்த அளவுக்கு வேகமாக ரொட்டீன் செய்து அந்த ப்ராசஸ் நடந்து அதுக்கப்புறம் தான் நமக்கு யூரியனாக வெளியே வருகிறது. அந்த ஒரு ஒரு டம்ளர் தண்ணி குடித்தோம்னு சொன்னால் அந்த ரொட்டிங் ஆகி அதுக்கப்புறம் தான் அந்த இவ்வளோ வேலைக்கு மத்தியில் தான் நமக்கு அந்த அந்த யூரியனாக வெளியே வருது. ஆனால் நமக்கு எதாவது தெரியுதா? அதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மன் அரஃப நஃப்ஸஹு, நீங்கள் உங்களையே அறிஞ்சாலே உங்களுடைய கண்ணுடைய விலை என்ன, உங்களுடைய கிட்னியுடைய மதிப்பு என்ன, உங்களுடைய பிளட்டுடைய மதிப்பு என்ன, உங்களுடைய ஹார்ட்டுடைய மதிப்பு என்ன, கையுடைய மதிப்பு என்ன. ஒரு விரல் இல்லைன்னு சொன்னால் எவ்வளோ கஷ்டப்படுவோம். அல்லாஹ்வை நீங்கள் அறிவீங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கையிலே நிம்மதியான வாழ்க்கை ஆவ கிடைப்பதற்கு அல்லாஹ் இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நியமத்துகளுக்கு நீங்கள் நன்றி நன்றி செலுத்திக் கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எதுவானாலும் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சரியாக கேட்போம், நல்லா இருக்கிறீங்களா, வேலைக்கு போகிறீங்களா, வீட்டில் சுகமாக இருக்கிறீங்களா, அப்படி போதுங்க, வேலையே இல்லைங்க அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சகோதரர்களே, ஈமான்தார்களே, நமக்கு யாரிடத்துல என்ன கேட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி பழகுங்க. வேலை இருக்குதா அல்ஹம்துலில்லாஹ், சம்பளம் கிடைக்குதா அல்ஹம்துலில்லாஹ், வீட்டில் நல்லா இருக்கிறாங்களா அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்கு சு சுக்ர் பண்ணிட்டே இருங்க, நன்றி செலுத்திட்டே இருங்க. அல்லாஹ் உங்களுடைய நன்றிக்கு அதிகப்படியான நன்மைகள் தருவான். அதுதான் வாழ்க்கையிலே மிகப்பெரிய தீன் துனியாவுக்கு வெற்றிகரமான அமல் இதுதான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தராங்க. அந்த முறையிலே தான் நம்மள என்ன செய்கிறோம், பலஸ்தீன் மக்களுக்கு இவ்வளோ அவதியான கஷ்டப்பட்டு சூழ்நிலையில குட்டுயமாக கூர்வீரமாக இருக்கக்கூடிய பலஸ்தீன் மக்களுக்கு உலக மக்கள் அனைவர்களும் துவா செய்து கொண்டே இருக்கின்றார்கள். நாமும் துவா செய்வங்களுக்காக வேண்டி அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதனா முஹம்மது வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அவ்சுல் சபா மா கரனா மின் கலாமிக்கல் அசீஸ் ஹாதி ஹதியத்து வாசிலா ரஹ்மத்தன் நாசிலா பரக்கத்தன் சாமிலா தூஃபத்தன் காமிலா மின்னா இலா ரூஹி நபீனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாஸா ثم إلى أرواح أولياء علماء الشهداء الصديقين والصالحين ثم إلى أرواح من جميع المسلمين والمسلمات المؤمنين والمؤمنات من لدن آدم عليه الصلاة والسلام إلى يوم القيامة. اللهم اجعل قبرهم روضة من رياض الجنان ولا تجعل قبرهم حفرة من حفر النيران. اللهم نصر إخواننا المسلمين في العزة وفي كل مكان، اللهم كن معهم ولا تكن عليهم. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم ربنا افتح لنا أبواب الخير وأبواب البركة وأبواب الرزق.
وأبواب السلامة وأبواب التجارة وأبواب الدولة وأبواب الراحة وأبواب الصحة وأبواب السلامة في الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم عافنا من كل بلاء الدنيا مصيباتها وفتنات كلها وعذاب الآخرة ووفنا مسلمين والحقنا بالشهداء والصالحين. اللهم النصر إخواننا المسلمين في العزة وفي كل مكان. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. يا الله ரஹ்மானே கிருபையாளனே, எங்களுடைய எல்லோருடைய அனைத்து பாவங்கள்லாம் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக பலஸ்தீன் உலக முஸ்லீம் எல்லோருடைய பாவங்களை மன்னித்து அருள்புரிவாயாக. எல்லா முஸ்லீம்களும் யா அல்லாஹ் நீ ஒன்றுபடுத்துவாய் ரஹ்மானே. உள்ளங்களை உடைந்த உள்ளங்களை ஒன்றுபடுத்தி எல்லா முஸ்லீம்கள் ஒற்றுமையான வாழ வாழ்க்கை யா அல்லாஹ் நீ தருவாயா. குறிப்பாக பலஸ்தீன் மக்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான போர் காலங்களிலிருந்து சீக்கிரமாக அவங்களுக்கு யா அல்லாஹ் நீ வெற்றியை கொடுப்பாயாக, நாட்டை சுதந்திரமாக்குவாயாக. இறந்து போன மக்களுக்கெல்லாம் ரஹ்மானே நீ ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுப்பாயாக. ரஹ்மானே, அவங்கள மாறி உண்டா ஈமானை யா அல்லாஹ் நீ எங்களுக்கெல்லாம் நீ தருவாயாக. இவ்வளவும் அவங்க கஷ்டப்பட்டு குற்றுயிரமாக எல்லாம் அவங்களுக்கு இழக்கப்பட்ட நிலையிலும் அவங்களோட உறுதிமிக்க ஈமானை கொடுத்தாயே, அந்த ஈமானை கொண்டு உலக முஸ்லீம்களுக்கு நீ வழங்குவாயா. அவங்களுடைய ஈமானை பற்றி உலக மக்களுக்கு நீ ஹிதாயத்தை தருவாயா. அந்த மக்களுடைய மிகவும் ஆனந்தமான ஹிதாயத்து ஈமான், உறுதிமிக்க ஈமான் எங்களுக்கெல்லாம் நீ தந்து உனக்கு அதிக அதிகமாக முறையில் சுக்குர் செய்யக்கூடிய வாழ்க்கை, உனக்கு இபாதத் செய்யக்கூடிய வாழ்க்கை, உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய வாழ்க்கை எங்களுக்கு தருவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், உலக முஸ்லீம்களுக்கு யா அல்லாஹ் பாதுகாப்பு தாடா யா அல்லாஹ், ரஹ்மத் தாடா யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஐஸல் இஸ்லாம் முஸ்லிமீன் வாதில் ஷிர்க வல் முஷ்ரிகீன். யா அல்லாஹ், அனைத்து மக்களுக்கும் யா அல்லாஹ் நீ பாதுகாப்பையும் வெற்றியும் தருவ ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீன் மக்களுக்கு பாதுகாப்பு தாடா ரஹ்மானே, பலஸ்தீன் மக்களுக்கு வெற்றியை தாடா ரஹ்மானே. பலஸ்தீன் மக்களுக்கு யா அல்லாஹ் நீ சுதந்திரமா நாடாக நீ ஆக்கி அருள்புரிவாய். எல்லா இஸ்லாமிய நாடும் சேர்ந்து சீக்கிரமாக அவங்களுக்கு குரல் கொடுத்து அந்த நாட்டை பாதுகாப்பு செய்தார் ரஹ்மானே. எங்கெல்லாம் முஸ்லீம் ஆனவங்களுடைய நிலைமை கஷ்டமான சூழ்நிலை ஏற்படுகிறதோ, முஸ்லீமுக்காக வேண்டி யா அல்லாஹ் கஷ்டப்படுகின்றார்களோ, ஈமானுக்காக வேண்டி துன்புறுத்துகின்றார்களோ, வேதனைப்படுத்துகின்றார்களோ, யூபி போன்ற நாடுகளில், இந்தியாவில், வடநாடுகளில் மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த வேத அவலையிலிருந்து யா அல்லாஹ் நீதமான ஆட்சியாளனை எங்களுக்கு தருவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், அனைத்து உலகத்திலேயும் முஸ்லீம்களுக்கு யா அல்லாஹ் நீ வெற்றி தர ரஹ்மானே, பாதுகாப்பு தர ரஹ்மானே. அனைத்து மக்களும் யா அல்லாஹ் அவங்களுக்காக துவா செய்து கொண்டும் யா அல்லாஹ் அவங்களுக்காக வேண்டி யா அல்லாஹ் எல்லா ரிசுக்குகளையும் வழங்கி கொண்டும் உதவி செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய அந்த பலஸ்தீன் மக்களுக்கு ரஹ்மானே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்ச அந்த அந்த நகருக்கு, ஷாம் நகருக்கு யா அல்லாஹ் வியாபாரத்துக்கு சென்ற அரபி நாடுகள்லாம் ஒற்றுமையான முறையில் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த நாடு, வலிமார்கள் நபிமார்கள் ஏகப்பட்ட நபிமார்கள் உருவான அந்த வந்து போன மிக அற்புதமான நிறைய நபிமார்கள் அடங்கப்பட்ட பைத்துல் முகத்தஸ் இருக்கக்கூடிய மிக அற்புதமான பரக்கத்து பொருந்திய யா அல்லாஹ் தாவூது நபி, சுலைமான் நபி, யூசுப் நபி, யாக்கூபு நபி, யா அல்லாஹ் எல்லா நபிமார்களும் யா அல்லாஹ் இருக்கக்கூடிய அந்த பைத்துல் முகத்தஸ் பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் மக்களுக்கு நீ மிகப்பெரிய வெற்றி தாராய் ரஹ்மானே. இறந்தவன் எல்லோருக்கும் யா அல்லாஹ் ஷஹீதுடைய அந்தஸ்து கொடு ரஹ்மானே. யா அல்லாஹ் உன்னுடைய நாங்கள் கரமே துவா செய்தோம் யா அல்லாஹ், நீ கையை வெறுங்கையாக்கி விடாத ரஹ்மானே. உலக முஸ்லீம் எல்லோரும் துவா செய்யக்கூடிய துவாவை கபூல் செய்து வெகு சீக்கிரமாக பலஸ்தீன் மக்களை வெற்றி அடைய வேண்டும், நாடு சுதந்திரம் அடைய செய்ய வேண்டும், இறந்தவங்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை பெற வேண்டும். அனைவர்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைர் ஹல்கி சய்யிதினா முஹம்மது வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.